மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்று சொல்லி இருக்கிறார். இவர்கள் இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்களை தொட்டிருக்கிறார்கள், இஸ்லாமியத்துடைய அடிப்படை தத்துவத்தை சிதைக்க நினைக்கிறார்கள். அதே போல அடுத்த கட்டம் இந்த நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள் உள்ள கிறிஸ்தவர்களுடைய சொத்துக்களுக்கும் இவர்கள் கை வைப்பார்கள், அதிலும் கை வைப்பார்கள். ஏதாவது இந்த மாற்றம் கொண்டு வந்திருக்கிறார்கள் இப்பொழுது வக்பு சட்டத்திலே. இது முன்னோடி. அடுத்து இவர்கள் கை வைக்க போகிறது கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்த சொத்துக்கள். ஆகவே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். முதல் முதலாக இந்த தீர்மான பாராளுமன்றத்திலே இந்த இரண்டு சட்டம், இந்த சட்டத்தை நிறைவேற்றி, வக்பு திருத்த சட்டத்தை நிறைவேற்றிய மோடி அரசை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் உச்ச நீதிமன்றத்தை மனு தாக்கல் செய்வோம் என்று காங்கிரஸ் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர்.